அனைவருக்கும் வணக்கம். DHRONA ACADEMY நான் உங்கள் ராம்குமார். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் டாபிக் வைஸ் அனலைசிஸ். ஓகேங்களா? தமிழ் டாபிக் வைஸ் அனலைசிஸ் காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சமீபத்தில் நடந்த குரூப் 2 அண்ட் குரூப் 4 கொஸ்டின் பேப்பரில் எந்தெந்த டாபிக்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம். இப்போ நம்ம என்ன டாபிக் இப்போ எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா தமிழில் என்னென்ன டாப்பிக்கை எதுக்குள்ளே எடுத்து போயிட்டு நம்ம வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான். ஓகேங்களா? என்னன்னா நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு துணி கடைக்கு போகிறோம், ஒரு மெட்டீரியல் ஒரு துணி வாங்கிட்டு வரோம். அந்த துணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், வடிவமைப்பு இல்லைங்களா, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தச்சு நம்ம அணியும். அதை மாதிரி தான் ஒரு நம்மளுக்குள்ள ஒரு சிலபஸ் அப்படின்னு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணணும். ஓகேங்களா? மாடிஃபை பண்ணணும். அதான் நம்ம இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ் சிலபஸை மொத்தமாக நான் காலைல சொன்ன மாதிரி அந்த தமிழோட 7 அலகும் மொத்தமாக ஒரு 60 டாபிக் வருது. ஓகேங்களா? 7வது யூனிட் இல்லாத மீதி வர அந்த 6 அலகுகளும் பிரித்தா எத்தனை டாபிக் வருது, அது எதை எதில் எதில் எதுவுமே வைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் இந்த 6 அலகையும் சேர்த்து 3ஆக செப்பரேட் பண்ணியிருக்கேன். 1 மெமரி டாபிக், 2 அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக், மூணாவது ஸ்மால் டாபிக். ஸ்மால் டாபிக்னா என்ன அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குமா, கொஸ்டின் வராதா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. மெமரி டாபிக், அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக் இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அப்படின்றது தான். என்னென்ன டாபிக் எதுக்குள்ளே வரும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, Tamil topic wise analysis. First memory topic. ஓகேங்களா? First memory topic. First என்னன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி. ஃபர்ஸ்ட் என்னங்க, ஓர் எழுத்து ஒரு மொழி. நன்னூலாருடைய கூற்றுப்படி ஓர் எழுத்து ஒரு மொழி 42 தான். ஓகே, நன்னூலாருடைய கூற்றுப்படி ஓர் எழுத்து ஒரு மொழி 42. ஆனா நம்மளுக்கு புக்ல ஒரு 60 கிட்ட வருது. ஓகேங்களா? அந்த 60 என்ன பண்ணி ஆகணும், மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? என்னன்னா what is what, அது என்னமே மக்கப் தான். ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு. ஓகேங்களா? குறில் நெடில் வேறுபாடு யாருன்னா நடத்தணுமா, எதுவுமே தேவையில்லையே, அதுவும் மக்கப் தான். ஓகேங்களா? மூணாவது பாருங்க, சொல்லுக்கு சொல்லும் பொருளும் அறிதல். ஓகேங்களா? ஸோ ஒரு சொல்லுக்குண்டான பொருள் அறிதல். ஓகேங்களா? ஒரு சொல்லுக்குண்டான பொருள் அறிதல் கண்டிப்பா இது என்னது, மனப்பாடம் தான். ரெண்டாவது ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதே தான். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்களும் மனப்பாடம் தான். ஓகேங்களா? இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இதுவும் மனப்பாடம் தான். பேச்சு மற்றும் எழுத்து வழக்கு. ஓகேங்களா? பேச்சு வழக்கில் எப்படி இருக்கும், எழுத்து வழக்கில் எப்படி இருக்குன்றத நம்ம என்ன பண்ணணும், மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஊர் பெயர்களின் மருவு. ஓகேங்களா? ஊர் பெயர்களின் மருவுன்னு ஒரு 80ல இருந்து ஒரு 100 வருமா, 100மே என்ன பண்ண முடியும், மனப்பாடம் தான். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. ஓகேங்களா? சிலபஸ்ல என்னன்னா ஒரே விஷயம் தான் சுத்தி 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 அந்த ஒரு விஷயத்துக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்களா. பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. அதுக்கப்புறம் பாருங்க, மரபு, திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை பெயர்கள், ஒளி வினை தொகை மரபு. ஓகேங்களா? இந்த எல்லா மரபுமே என்ன பண்ணணும்? மனப்பாடம் தான். ஓகே, புது புக்கில் தேவநேய பாவாணர் சொன்ன மாதிரி இருக்கு, ஓல்டு புக்லையும் நம்மளுக்கு உண்டான அதோட மெட்டீரியல் இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஓமை தொடரின் பொருள் இருக்குது. ஓமை தொடர் இலவு காத்த கிளி போல அந்த மாதிரி பல ஓமை தொடர்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? 2 3 14வது மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகளினுடைய பொருளறிதல். ஓகேங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? 16 பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய. பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ்ச்சொல். ஓகேங்களா? இதெல்லாம் என்ன மனப்பாடம் தான். ஓகே, பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான தூய தமிழ்ச்சொல்னா ஓல்டு 12வது புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அது ஒரு பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள். ஓகே, கலைச்சொற்கள் வந்து வெளியே போனாலும் அதை என்ன பண்ணி ஆகணும்? மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். ஆங்கில மொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். அது ஒரு மாதிரி பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொல்லை மொழிபெயர்த்து. ஓகேங்களா? இது எல்லாமே இதுல இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி நடத்தணுன்றதுனா ஒரு டாபிக் இருக்கா? இல்லை. சொன்ன 20 டாபிக்மே நல்லா பாருங்க, மனப்பாடம் தான், மனப்பாடம் தான், மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். அதான் மெமரி டாபிக் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த 20 டாபிக் இல்லாத ரெண்டாவது என்னவா பிரிச்சிருக்கோம் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக். அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக்னா எப்படி சொன்னா, நம்ம நீச்சல் அடிக்க போறோம்னு வச்சுக்கேன். நம்ம நீச்சல் அடிக்க போறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு யாராவது ஒரு ஆள் நான் பழகி இருக்கணும். ஓகேங்களா? யாராவது ஒரு ஆள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? யாரோ ஒரு ஆள் கற்றுக் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணலாம், நம்ம எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாத அது சாவரவரில் அது மறக்காது. ஓகேங்களா? நீச்சல் ஒரு டைம் கற்றுக் கொடுத்துறாங்க அப்படின்னா, ஒரு டைம் ப்ராப்பரா நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுத்துறாங்க அப்படின்னா சாவரவரில் என்ன பண்றது இல்லை, மறக்க போறது இல்லை. எந்த சுச்சுவேஷன்ல திடீர்னு தவறி விழுந்துனா கூட நம்மளுக்கே தெரியாது என்ன பண்ணுவோம், நீச்சல் அடிச்சுப்போம். அந்த மாதிரி தான் அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக்ன்றது என்னன்னா, ஒரு ஆள் சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ப்ராப்பரா ஒரு கிளாஸ் கவனிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? வேர்ச்சொல், வேர்ச்சொல். ஓகேங்களா? வேர்ச்சொல் அதாவது என்னன்னா ஒரு சொல்லுக்கு ஒரு அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா ஒரு மொழி இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அடிச்சொல் தேவை. ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒரு அடிச்சொல் இருக்கும். அதை தான் வந்து வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் அந்த சொல் என்ன இருக்கும், பல்வேறு விதமா பிரிஞ்சு இருக்கும் இல்லைங்களா? அப்போ வேர்ச்சொல்னா என்ன, அதுல இருந்து எத்தனை சொற்கள் பிரியும் அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னா நம்மளுக்கு காங்காச்சா கரெக்டாக ஆர்டர் வைஸ் தெரிஞ்சாலே போதும். கண்டிப்பாக இந்த கொஸ்டின் என்ன பண்ணலாம், ப்ராப்பராக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு கிளாஸ் கவனிச்சா போதும். உட்காந்து ஒரே ஒரு கிளாஸ் நடத்தி ஒரு ஆள் கவனிச்சா போதும். கண்டிப்பாக இந்த கொஸ்டின்லாம் எந்த விதமான குழப்பமே இல்லாத தெளிவாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? மூணாவது பாருங்க, செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை. ஓகேவா? செய்வினைனா என்ன, செயபாட்டு வினைனா என்ன, தன்வினைனா என்ன, பிறவினை எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். பட் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல கிளாரிட்டியோட ஒரு கிளாஸ் நீங்கள் கவனிச்சிங்கன்னா மட்டுமே போதும். நடத்துறத கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? தொடர் வகைகள் அதே மாதிரி தான். தொடர் வகைகள் வந்து கொஞ்சம் பெரிய டாபிக் தான். ஓகேங்களா? ஆனால் வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினா புரிஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவேன், அந்த பெரிய டாப்பிக்கை மெமரி பண்ண தேவையில்ல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டுமே போதும். ஓகேங்களா? சந்திப்பு என்னன்னா வல்லினம் எங்கே மிகும் எங்கே மிகாது. ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடங்களில் ஒரு 10 ஒரு 15 ரூல்ஸ், இது வந்து ஒரு 10-15 ரூல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? வல்லினம் எங்கே மிகும் எங்கே மிகாது, இதை மட்டுமே தெளிவாக நீங்கள் மனப்பாடம் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவையில்லை. சந்திப்பிடைய நம்ம என்ன பண்ணலாம், சந்திப்பு என்ற கொஸ்டினை கரெக்டாக அட்டன் பண்ணலாம். ஒருமை பன்மை பெயர்தல் அதே மாதிரி தான். ஓகேங்களா? அதாவது ஒருமை பன்மைனா என்னன்னா எழுவா எங்க ஆரம்பிக்குதோ பயனில் எங்க தான் முடியும். ஓகே, அதான் ஒருமை பன்மைனா என்னன்னா எழுவா எங்க ஆரம்பிக்குதோ பயனில் அதே இடத்துல தான் முடியணும். அதை ஒருமை பன்மை, அதை வச்சு மட்டும்தான் இருக்கும். இதுல ஒருமையில சொன்னா முடியறதும் ஒருமை தான். இதுல நீ பன்மையில சொன்னா முடியறதும் பன்மை தான். ஓகேங்களா? இதை பேஸா வச்சுட்டு அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. அதை கரெக்டாக நீங்க ப்ராப்பராக நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது பிரித்தெழுது சேர்த்தெழுது. சார் பிரித்தெழுது சேர்த்தெழுது ஏன் சார் இங்கே வச்சிருக்கீங்க? பிரித்தெழுது சேர்த்தெழுது தான் நாங்கள் என்ன பண்றோம், மனப்பாடம் தானே சார் பண்றோம். பிரித்தெழுது சேர்த்தெழுது மனப்பாடம் பண்ணக்கூடாதுங்க. புணர்ச்சி விதி, புணர்ச்சி விதி ப்ராப்பராக தெரிஞ்சா பிரித்தெழுது சேர்த்தெழுது மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், பண்றதுக்கு புணர்ச்சி விதி என்ன பண்றோம், புணர்ச்சி விதி தெரியாததுனால பிரித்தெழுதும் சேர்த்தெழுதியும் நம்ம என்ன பண்றோம், இன்னை வரலுமே மனப்பாடம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? புணர்ச்சி விதி பிரித்தெழுது சேர்த்தெழுது மனப்பாடம் பண்ணா நம்மளுக்கு தெரிஞ்சது கேட்டால் மட்டும்தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சப்போஸ் வெளியிருந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியாது, ஆன்சர் பண்ண முடியாது. அதுக்கு ப்ராப்பராக புணர்ச்சி விதி தெரிஞ்சிருந்தா பிரித்தெழுது சேர்த்தெழுது நம்ம வந்து அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? பிழை திருத்தம் அதே மாதிரி தான், பிழை திருத்தம் அதே மாதிரி தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சிருக்கணும். பேச்சு வழக்கு தொடரில் பிழை திருத்தம். ஓகேங்களா? இதுக்கும் நம்மளுக்கு என்னது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சிருக்கணும். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னா என்னன்னா, ஏன் சார் ஒரு சொல்ல படிச்சா தெரியாதா அப்படின்ற மாதிரி கிடையாது. எழுவா எங்க இருக்கணும், பயனில் எங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஆர்டர் வைஸ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்னா இந்த கொஸ்டினை நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா?
பத்தாவது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். ஓகேங்களா? நம்ம மேலே சொன்ன இல்லைங்களா, அதே கான்செப்ட் பிரகாரம் தான். அந்த ரூல் தெரிஞ்சாதான் இந்த டாபிக்கும் நம்மளால அட்டன் பண்ண முடியும். ஓகே, நிறுத்த குறியீடு. நிறுத்த குறியீடுன்றது என்னன்னா, ஒரு பேச்சினுடைய ஓட்டத்தை நிறுத்தி கரெக்டான பொருளை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த நிறுத்த குறியீடுகள் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நிறுத்த குறியீடுகள் பல வகைகள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம புக்லேயே ஒரு 8 தான் இருக்கு. அந்த 8 நிறுத்த குறியீடுகள் என்ன, அதுக்கு உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சா போதும். அது எங்க யூஸ் பண்ணன்றத நம்ம கரெக்டாக ப்ராப்பராக அந்த 8ம் 8க்கு உண்டான ரூல்ஸ் தெரிஞ்சால் மட்டுமே போதும். நிறுத்த குறியீடுகள் நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், ஹேண்டில் பண்ணலாம். இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து. ஓகேங்களா? இது மூணுமே பார்த்தீங்கன்னா இது மூணுமே என்னது, அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக் தான். ஓகேங்களா? என்னன்ட்டு நம்ம ஒரு டைம் தெளிவாக நடத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சா ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினைச்சொல். வினைச்சொல்ன்றது கொஞ்சம் பெரிய டாபிக் தான். ஓகேங்களா? ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க ஸ்மால் டாபிக். ஸ்மால் டாபிக் வரும்போது இதை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, அதான் சொன்னேனே, ஸ்மால் டாபிக்னா ஸ்மால் டாபிக் கிடையாது. ஓகேங்களா? கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, கம்மியாக கேட்பாங்க அப்படிலாம் கிடையாது. இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோ, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் என்னென்ன டாபிக் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல், எதிர்ச்சொல், அயற்சொல், தமிழ்ச்சொல். ஓகேங்களா? பொருந்தா சொல்லை கண்டறிதல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், ஒரு பொருட்பன்மொழி, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல், எழுத்து பிழை ஒற்றுப்பிழை அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், உரிய பொருளை கண்டறிதல். ஓகேங்களா? இந்த 10 டாபிக் தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்மால் டாபிக்ல ஒரு 10, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக்ல ஒரு 15, ஒவ்வொரு மெமரி டாபிக்ல ஒரு 20. ஓகேங்களா? நம்ம மார்னிங் சொன்ன மாதிரி மொத்தமாக நம்ம தமிழ் சிலபஸ் அனலைஸ் பண்ணும்போது மொத்தமாக 7 அலகை, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 7 அலகை நம்ம 60 டாபிக் நம்ம அடக்கணும். ஓகேங்களா? 7 டாப்பிக்கை 7 அலகை 60 டாபிக்குள்ள அடக்கும். செவன்த் யூனிட்ன்றது ஃபுல்லாமே எதில் வந்துடும்? ஓகேங்களா? மெமரி டாபிக் தான். ஓகேங்களா? செவன்த் யூனிட் ஃபுல்லாமே மெமரி டாபிக் தான். அதில் திருக்குறளை தவிர்த்து, ஓகேங்களா, திருக்குறள் தொடர்பான செய்திகளும் மெமரி டாபிக் தான். ஓகேங்களா? செவன்த் யூனிட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரியில் ஒரு 20, அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு 15, ஸ்மால் டாப்பிக்கில் ஒரு 10. ஓகேங்களா? டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு 45 டாபிக் தான். இந்த 45 டாப்பிக்கை நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், எலிஜிபிள். ஓகேங்களா? பாஸ், அதாவது நம்ம வேலைக்கு போகக்கூடிய தகுதிக்கு உண்டான மார்க்கை கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியும். இதுக்கு உண்டான வீடியோ தான் டிசம்பர் 1லேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வரப்போகுது வித் ஷார்ட்கட்டோட. ஓகே, எது எதுக்கெல்லாம் ஷார்ட்கட் கொடுக்க முடியுமோ அருள் சார் நானும் சேர்ந்து கண்டிப்பாக ஷார்ட்கட் கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அனலைஸ் பண்ணது. ஓகேங்களா? என்னென்ன டாப்பிக்கை எதுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டிசம்பர் 1லேருந்து நம்மளை என்ன பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு உண்டான வீடியோ ஒன்று ஒன்றா லைன் பை லைன் வந்துட்டே இருக்கும். Thank you.